வணக்கம் நண்பர்களே, welcome to 7 Second GK. நண்பர்களே, நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ வந்து நீங்கள் எவ்வளோ ரீச் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, 6ஆம் வகுப்பு தமிழில் இயல் 1ஓட தமிழ் கும்மி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம இன்பத்தமிழ் வந்து ஏற்கனவே பார்த்துட்டோம். பார்க்காத நண்பர்கள் வந்து நம்ம பிளேலிஸ்ட்டாக கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பாடல் கொடுத்துருக்காங்கன்னா பாடல் லைன்லேருந்து மேக்ஸிமம் கொஷின்ஸ் கேட்குறாங்க, கேட்காமலாம் இல்லை. அதனால் வந்து பாடல் வரையும் வந்து நல்லா கோத்ரூ பண்ணுங்க. சொல்லும் பொருளும்: ஆழிப்பெருக்கு கடல்கோள், மெதனி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை. பாடலின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல நூறு ஆண்டுகளை கடந்தது தமிழ் மொழி, அறிவு ஊற்றாகிய நூல்கள் பலவற்றை கொண்ட மொழி, பெருங்கடல் சீற்றங்கள் கால மாற்றங்கள் ஆகிய எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி. தமிழ் பொய்யகற்றும் மொழி, அது மனத்தின் அறியாமையை நீக்கும் மொழி. நெக்ஸ்ட் வந்து நூல்வெளி. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். பாவலேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியகத்து, நூற்றாசிரியம் முதலியன நூல்கள். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ் தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு என்னும் நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? 8 தொகுதிகள். தமிழுணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது கனிச்சாறு. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண்கள் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வுகள் தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல் மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. இதோட பாடலாசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன். பெருஞ்சித்திரனாரை பற்றி வந்து ஒரு சிறுகுறிப்பு மாதிரி வந்து அவரோட டீட்டெயில்ஸ் மட்டும் பார்ப்போம். பெயர் பெருஞ்சித்திரனார், இயற்பெயர் மாணிக்கம், ஊர் சேலம் மாவட்டம் சமுத்திரம். பெற்றோர் துரைசாமி குஞ்சம்மாள், மனைவி தாமரை அம்மையார். காலம் 10/3/1933 முதல் 11/6/1995 வரை. சிறப்பு பட்டம் பாவலேறு. இயற்றிய நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியகத்து, நூற்றாசிரியம். இதழ்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேன்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். இப்போ வந்து புத்தகத்தில் இருக்குமா வந்து ஒன் கிளான்ஸ் பார்த்துட்டோம். இப்போ ஒன்லைனராக வந்து வினாவிடைகள் வந்து பார்த்துட்டு வரலாம்.
தமிழ் கும்மி பாடலின் ஆசிரியர் யார்? பெருஞ்சித்திரனார். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதையர் கும்மி கொட்டுங்கடி என்ற பாடல் வரியின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் கடல்கோள். மெதனி என்பதன் பொருள் உலகம். ஊழி என்பதன் பொருள் என்ன? நீண்டதொரு காலப்பகுதி. உள்ளப்பூட்டு என்பதன் பொருள் என்ன? உள்ளத்தின் அறியாமை அப்படின்னு மாற்றிக்காங்க. பெருஞ்சித்திரனார் இயற்றிய பெயர் மாணிக்கம். பாவலர் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியகத்து, நூற்றாசிரியம் போன்ற நூல்களை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். தேன்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் போன்ற இதழ்களை நடத்தியவர் பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? 8. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என தொடங்கும் பாடலை இயற்றியவர் வாணிதாசன். தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம். மேன்மை. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. மெதனி. மெதனினா உலகம். செந்தமிழ் பிரித்தெழுதுக. செம்மை பிளஸ் தமிழ். பொய்யகற்றும் பிரித்தெழுதுகனா பொய் பிளஸ் அகற்றும். பாட்டு பிளஸ் இருக்கும் பாட்டு இருக்கும். 8 பிளஸ் திசை 8 திசை. ஊழி பலநூறு கொண்டதுவாம் அறிவு ஊற்றென்னும் நூல் பல கொண்டதுவாம் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் தமிழ் கும்மி. நண்பர்களே, இப்போ மேலே வந்து பார்த்துட்டு வந்தாங்களா ஒரு டாபிக், அதோட வந்து கொஷின்ஸ் வந்து அதோட ஒரு சில கொஷின்ஸ் ஒரு 5 or 6 questions கொடுக்குறேன். ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம். செகண்ட் கொஸ்டின், தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. இந்த ரெண்டு கொஷினுக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தேர்ட் கொஸ்டின், செந்தமிழ் எனும் சொல்லை பிரித்தெழுதுக. ஃபோர்த் கொஸ்டின், பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. ஃபிஃப்த் கொஸ்டின், பாட்டு பிளஸ் இருக்கும் என்பதனை சேர்த்தெழுதுக. கொஸ்டின் நம்பர் 6, 8 பிளஸ் திசை என்பதனை சேர்த்தெழுதுக. நண்பர்களே, இதோட வந்து தமிழ் கும்மி டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா வளர் தமிழ் தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் நமக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணிட்டு மட்டும் வாங்க. நம்ம வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு TNPSC exams முன்னாடி நோட்டிஃபிகேஷன் முன்னாடியே வந்து ஃபுல்லாக நியூ புக் ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் பண்ணி தரோம். இதோட பிடிஎஃப் வந்து எப்போ, இந்த பிடிஎஃப் வந்து நம்ம போன டாப்பிக்லேயே வந்து அப்லோட் பண்ணுறதா சொல்லியிருந்தோம். இந்த பிடிஎஃப் வந்து எப்போ அப்லோட் பண்ணுவோம்னா டெலிகிராம் சேனலில் இயல் 1 ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆன பின்னாடி வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து பிடிஎஃப் அப்லோட் பண்ணுறோம். நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணாத நண்பர்கள் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க.